பாமக 6 தொகுதியில் நிற்பாங்களா? அவங்க கண்டிப்பாக 23 தொகுதிக்கு கேட்பாங்களா?
அது
யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் அதை குறைப்பீங்க? சும்மா பூச்சாண்டி காட்டாதீங்க. மோடி வந்து ஒரு 8 இடத்துல போய் பரப்புரை ஆட்டுறாருன்னா, Annamalai ஒரு 18 இடத்துல பரப்புரை ஆற்றுனாலே மிகப்பெரிய அளவில் எல்லாமே நல்லது நடந்துரும்னு இருக்குது. இப்போ விஜய் தனியாக நிற்கிறதுக்கு பதிலாக தனியாக நின்றா அது தற்கொலை தான். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியை அழிப்பதுங்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. 23,400 கோடி ரூபாய் அவங்க செலவு பண்ண போகிறாங்க. அந்த செலவை எப்படி எதிர்கொள்ள போகிறோங்கிறதுக்கான கூட்டணி தான் அமையணும். தமிழ்நாட்டிலேருந்து 2 லட்சம் பேர். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல தப்பு பண்ணுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணோம்னா நேர்மையாக செந்தில் பாலாஜி கதையாயிடும். நேர்மையாக அவன் போக்குவரத்தில் வேலை வேணும்னு கேட்டு வரும்போது இவர் சைடில் விட்டுக்கிட்டு இருந்தார் பாருங்க, அந்த மாதிரியான தவறு வந்துடும். அதுக்காக தான் அவங்க அவ்வளோ கண்காணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்க கிட்ட? இது மத்திய அரசு செய்கிற வேலையா? அவங்களையும் சேர்த்து தானே கண்ட்ரோல் பண்ண. இங்கே தான் எல்லாரும் எழுதுறாங்கல்ல. ஸோ நீட்டை இதுக்கு மேலே நீங்கள் பெருசாக நீட்டி முழுக்கி கொண்டு இருந்தீங்கன்னா உருப்படவே உருப்படாது. 2 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. திமுக கூட்டணியிலிருந்து வெளியில் வரணும்னு காங்கிரஸ் நினைக்கிறது, விசிகா நினைக்கிறது, கம்யூனிஸ்ட் மட்டும் நினைக்காததுக்கு காரணம் அவங்க ஆல்ரெடி 70+ இருக்காங்க. அவங்கவுங்க நிம்மதியாக இருக்காங்க. போகிறங்க இந்த வாழ்க்கையில் இதோட அடுத்த ஜெனரேஷன் எப்படி வேணாலும் போட்டோம், நாசாக்கு போனா என்ன நாசமாக போனா என்னன்னு அவங்க வேணால் சைலண்ட்டாக இருக்காங்க.
ஸோ திமுக கூட்டணியிலிருந்து முதலாளாக திருமாவளவன் வெளியேறுவதாக இப்ப சில பேச்சுக்கள் வந்திருக்குல்ல சார். அதாவது பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகள் வந்து கேட்கறாரு, அதனால பாமக உள்ள வச்சுக்கொண்டு திருமாவளவனை வெளியேற்றலாம் அப்படின்ட்டு.
சார் பாமகவை உள்ளே கொண்டு வரீங்க சார், வச்சுப்போம்.
இல்ல
பாமக 6 தொகுதியில் நிற்பாங்களா? அவங்க கண்டிப்பாக 23 தொகுதிக்கு கேட்பாங்களா?
அது
யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் அதை குறைப்பீங்க? சும்மா பூச்சாண்டி காட்டாதீங்க. பாமகவை ராமதாஸ் ஐயா கிட்ட பேசி நீங்கள் உள்ளே கொண்டு வர அளவுக்கு உங்ககிட்ட உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் பாமகக்குள்ளே இருக்காங்க, எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அன்புமணிக்கு இதெல்லாம் தப்பு, இது தேவையில்லாத வேலை, நாம் ஒரு நிரந்தர கூட்டணிக்குள்ளே போய் முன்னேறதுக்கான பாதைக்கு வரணும்னு அவர் தெளிவாக இருக்கார். இப்போ அவரை உள்ளே கூப்பிட்டு வந்துடுறீங்க. அந்த 20 தொகுதியை நீங்கள் யார்கிட்டேருந்து கொடுப்பீங்க? காங்கிரஸ் கிட்டேருந்து கொடுத்துடலாம். ஐயோ உனக்கு கொடுத்ததே ரொம்ப ஜாஸ்தியாக, சும்மா விடு, ஒரு 10 சீட்டு சும்மா பேருக்குன்னு இல்லைன்னு சொல்லலாம். நான் இல்லைன்னு சொல்லலை. மீதி எவ்வளோ கிடைக்கும்? 17 சீட்டு கிடைக்குமா? இவர்கிட்டேருந்து கை வச்சிங்கன்னா எப்படி நடக்கும்? திருமாவளவன் அந்த மெச்சூரிட்டிக்கெலாம் வந்துட்டாருங்க. பாமக இருந்தால் நாங்கள் இருக்க மாட்டேன்னு சொல்கிற அந்த மெச்சூரிட்டிலேருந்து வந்துட்டார். ஏன்னா விஜய் ஆல்ரெடி அவருடைய தலித் வாக்குகளை சாப்பிட்றதுக்கு ஏற்கனவே வந்துட்டார். ஸோ வெளியில் இன்னொரு பகாசுரம் இருக்கும்போது பழைய ராட்சசனை பார்த்து நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம்லாம் இல்லை. திருமாவளவன் கேட்குற கேள்வியில் நியாயம் இருக்குது. அவர் எதிர்ப்பலைகளை எப்போதுமே வைத்து கொண்டு வந்தவர் தான். என்ன ஒரு பிரச்சனைன்னா, அவருக்கு திமுக எதிரி இல்லை, கட்சிக்குள்ளேயே 2 பேர் இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல. அவங்கள மீறி இவர் செயல்படுறதே பெரிய விஷயம். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் இப்போ வந்து பூணலை அறுப்பேன்னு ஒரு தகவலை கொடுப்பானா இந்த உலகத்தில்? அதாவது ஆல்ரெடி பூணலை போட்டுக்கிட்டு ஒழுக்கமாக சம்ஸ்காரங்களை செய்து அந்த வேலையை செய்கிறவனே ஆல்ரெடி பிராமணங்களே குறைஞ்சி போயிட்டான். நீங்கள் மீதி இருக்கிறவனை கட் பண்ணி விட்டீங்கன்னா இன்னும் உசு பேத்தி ஜாஸ்தியாகும், விட்டுட்டீங்கன்னா அப்படியே நாசமாக போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒருத்தர் அங்கேருந்து பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால், திமுக கூட்டணியிலிருந்து வெளியில் வரணும்னு காங்கிரஸ் நினைக்கிறது, விசிகா நினைக்கிறது, கம்யூனிஸ்ட் மட்டும் நினைக்காத காரணம் அவங்க ஆல்ரெடி 70+ இருக்காங்க. அவங்கவுங்க நிம்மதியாக இருக்காங்க. போகிறங்க இந்த வாழ்க்கையில் இதோட போ, அடுத்த ஜெனரேஷன் எப்படி வேணாலும் போட்டோம், நாசாக்கு போனா என்ன நாசமாக போனா என்னன்னு அவங்க வேணால் சைலண்ட்டாக இருக்காங்க. பட் காங்கிரஸுக்குள்ளே எதிர்ப்பலைகள் இருக்கத்தான் செய்யுது, விசிகாவுக்கும் கண்டிப்பாக இருக்குது. அது உடஞ்சி வருமாங்கிறது எதை வச்சு தெரியுமா இருக்குது? விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்த பிறகுதான் எழுதி வச்சுக்கோங்க, இந்த திமுக கூட்டணியிலிருந்து சிதைவுகள்ன்றது வர ஆரம்பிக்கும்.
அங்கிருந்து
அல்லது விஜய் வரவே மாட்டார், அவர் தனியாக நிற்க போகிறாரு, பாமகவை சேர்த்துப்பாரு, தேமுதிகவை சேர்த்துப்பாரு அப்படின்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அப்பையும் பாமக விசிக ஒரே கூட்டணிக்குள்ளே வருவதற்கு நல்ல சாத்தியங்கள் இருக்குது.
இல்ல, விஜய் அவர்கள் வந்துட்டு அதிமுக பக்கம் வந்தா திமுக கூட்டணியுடைய காரணம் எப்படி சார்? அவங்க யார் பக்கம் போய் நிற்பாங்க சார்?
யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து அதிமுக BJP அண்டு நாத்தாக்கா கூட்டணி வந்தாலே 22 மாவட்டங்கள் 2024 வந்த தேர்தல் ரிசல்ட்டு படி உங்களுக்கு வந்து ஊர்ஜிதம். 2024 தேர்தல் எப்படி நடந்தது? அதிமுக இப்படிக்கா திரும்பி நின்றாங்க, BJP அப்படிக்கா திரும்பி நின்றாங்கன்னு நடந்த போது கூட்டினாலே அப்படி வருது. இணக்கமாக வரும்போது இன்னும் அதிகமாக வரும். ஆல்ரெடி Annamalai ங்கிற ஒரு சூப்பர் பவர் ரெடி ஆயிட்டாரு. அவர் வந்து இப்போ மோடி வந்து ஒரு 8 இடத்துல போய் பரப்புரை ஆட்டுறாருன்னா, Annamalai ஒரு 18 இடத்துல பரப்புரை ஆற்றுனாலே மிகப்பெரிய அளவில் எல்லாமே நல்லது நடந்துரும்னு இருக்குது. இப்போ விஜய் தனியாக நிற்கிறதுக்கு பதிலாக, தனியாக நின்றா அது தற்கொலை தான். தற்கொலைன்னா என்ன? நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? மாடி வீடு கட்டியிருக்கேன், இப்போ என்ன பண்ண போகிறீங்க? கீழே இறங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தானே ஒழிய வேறு எதுவும் இல்லை. 8% 9%ங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அதே கூட்டணியில் இருந்தாருன்னா 15% வரைக்கும் அவரால் தக்க வைக்க முடியும், கொடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது இந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகிடுதுன்னு சொன்னாலே எதிர் சைடில் வந்து உடஞ்சி வர்றதுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஏன் வரும்னு கேட்குறேன். அப்போது ஆட்டோமேட்டிக்காக விசிகா என்ன பண்ணுவாங்க, எனக்கு நீங்கள் 20 சீட்டு கொடுங்க, இதெல்லாம் எனக்கு பத்தாது, நாங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்பாங்க. காங்கிரஸும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நீங்கள் அவங்க ஆனால் எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியாது, தப்பாக கேட்டுருவாங்க. அவங்க பழைய ஜோக் ஒன்று இருக்குது, 2 ரூபாய்க்கு 3 அப்படின்னுவான், 3 ரூபாய்க்கு 2 கொடு அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி ஏதாவது உளறி கேட்பாங்க. ஸோ அங்கே தான் அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு செலவு. திமுக உடனே என்ன பண்ணும், இப்போ கோயம்புத்தூரில் எப்படி கம்யூனிஸ்ட் நீ ஒரு வாரம் போ நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன மாதிரி நான் 180 இடத்துல நிற்கிறேன்னு வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர்களுடைய இதுவே என்ன வரும், இவங்களை அழிக்கணும்னா நான் தானே நோட்டு செலவு பண்ண போகிறேன், நான் 180 இடத்துல நிற்கிறேன்றது வரும். இப்படி தான் அது அழியும். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியை அழிப்பதுங்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. 23,400 கோடி ரூபாய் அவங்க செலவு பண்ண போகிறாங்க. அந்த செலவை எப்படி எதிர்கொள்ள போகிறோங்கிறதுக்கான கூட்டணி தான் அமையணும்.
சார், நீட் தேர்வு இன்னமும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்து முடிஞ்சுச்சு. இதற்காக இன்னமும் அரசியல்ன்றது பார்த்தீங்கன்னா அமைச்சர்களிடையே ஏற்படுத்தியிருக்காங்க திமுக தரப்புல இருந்து. இது எப்படி பார்க்கறது சார்?
சார், இவங்களுக்கு விஷயம் தெரியல. இப்போ பட்டனுக்குள்ளே எப்படிங்க பிட்டு வைக்க முடியும்னு நினச்சினு இவங்க பழைய காலத்தில் இருக்காங்க. இந்த பேப்பர்லாம் பிட்டு எழுதிட்டு நம்ம பேர் என்ன, அந்த ஆர்யா வந்து அதுக்கு ஒரு இண்டெக்ஸ் வச்சுக்கிட்டு எந்தெந்த பிட்டு எந்தெந்த இடத்துல இருக்குன்னு வச்சுட்டு அப்படி போய் எழுதுறதுன்னு நினச்சிருக்காங்க. இது ஆப்டிடியூட் டெஸ்ட், ஏபிசி போட வேண்டிய ஒரு விஷயம். எங்கே வந்து பிரச்சனை வருதுன்னா, ஒரு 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 பாத்ரூமில் குளிக்கும்போது ஒரு நடிகையுடைய படத்தை எடுத்துட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது இல்லையா? அதனை இவ்வளோ பெரிய கேமரா முன்னாடி வச்சு எடுத்தாங்க, இத்திலூண்டு இருக்கும். நான் சொல்ல புரியுதுங்களா? அது வந்து நீங்கள் பட்டனுக்குள்ளே வைக்கலாம், கம்மலுக்குள்ளே வைக்கலாம், திருகாணிக்குள்ளே வைக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இது உங்களுக்கு புரியாமல் இருக்கக்கூடாது. தவிர நீட்டுக்கு வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, ஐயா நீ இந்தந்த மாதிரி தான் வரணும் அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே காலையில் செய்தி, பட்டன் போட்டு வந்த ஒரே காரணத்திற்காக அந்த மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டு அவளுக்கு டிஷர்ட் வாங்கி கொடுத்தார்கள். எவன் கேட்டான், உனக்கு தான் ஒழுக்கமாக முதலே சொல்லியிருந்தாங்கல்ல இந்த தேர்தலை இப்படி தான் வரணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா டாக்டர் சீட்டுங்கிறது 1 லட்சம் பேர் தான் இந்தியா பூரா. 22.5 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து 2 லட்சம் பேர். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல தப்பு பண்ணுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணோம்னா நேர்மையாக செந்தில் பாலாஜி கதையாயிடும். நேர்மையாக அவன் போக்குவரத்தில் வேலை வேணும்னு கேட்டு வரும்போது இவர் சைடில் விட்டுக்கிட்டு இருந்தார் பாருங்க, அந்த மாதிரியான தவறு வந்துடும். அதுக்காக தான் அவங்க அவ்வளோ கண்காணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அவங்கக்கிட்ட? இது மத்திய அரசு செய்கிற வேலையா? கிடையாது. ஒரு நேர்மையாக நடத்துறதுக்காக சொல்கிறாங்க. இன்னொன்று தெரியுமா, தென்னகத்திலேருந்து ஓரளவுக்கு நேர்மையோட பரீட்சை எழுதுறவங்க இருக்காங்க. வடக்கு கிழக்கு மேற்குல காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்த 60 வருடமும் நேர்மையான முறையில் எந்த தேர்தலும் நடத்தலை. இந்த வியாபம் ஊழல் வியாபம் ஊழல்ங்கிறாங்களே, அது காங்கிரஸ் ஆட்சியில் தொடங்கிய ஒரு விஷயம். அங்கே பேப்பர் அவுட் ஆகும், காப்பி பண்ணுவாங்க, பேலட் பாக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போவாங்க தேர்தல் போது, அவ்வளோ அட்டூழியம் நடக்கும். ஸோ அவங்களையும் சேர்த்து தானே கண்ட்ரோல் பண்ண, இங்கே தான் எல்லாரும் எழுதுறாங்கல்ல. ஸோ நீட்டை இதுக்கு மேலே நீங்கள் பெருசாக நீட்டி முழுக்கி கொண்டு இருந்தீங்கன்னா உருப்படவே உருப்படாது. 2 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க.